பாப்பா எங்கக்கா இருக்கு? பெருசாக பார்த்தீங்களா சின்னதாக பார்த்தீங்களா?
குட்டி தானே.
குட்டியா? எங்கேப்பா இருக்கு? இதுக்குள்ளே போச்சா? ஐயோ சாரி.
பார்த்து மெதுவாக கலத்துங்க. கல்லுக்குள்ளே ஓட்டட்டு நம்ம ஓடிடாம பார்த்து.
ம்
இந்த சைடு போயிடுச்சா ஓட்டலாம், பிரச்சனை. கரெக்டாக கல்லுக்குள்ளே தான் இருக்குது, பார்த்து பத்திரமா.
ம்
வாங்கிட்டு போவேன்.
அவ்வளோதான், சூப்பர்.
ஆ
விட்டனா போயிடுவேன்.
ஆ ஆ
அப்படி போயிடுச்சு
இல்லை இல்லை இரு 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 இரு. ஆ இந்த அளவு தான் பிரதர் அப்போ அங்கே பிடிச்சது இந்த அளவு தான்.
ம் சாப்பிட்ருக்காரா?
இரு இரு.
இப்போ ஏழரை மணிக்கு எடுத்ததானே?
ஆ இந்த ஒன்று போஸ்ட் இதில் இருந்துச்சுல. இரு இரு இரு. பரவாயில்ல, சின்னது நீங்கள் பெருசாக தான் இருக்குது. பரவாயில்ல.
பெருசு தானா?
ஆ
இல்லை, அன்னைக்கு நம்ம எடுத்ததை விட இது சிறுசு தானே?
ஆ அது ஓகே.
இது அடல்ட்டுக்கா? இது
போவே போக மாட்டேன் தண்ணிக்குள்ள.
பையில விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை இல்லை, ஏன்டா பயப்படுற? இல்லை
இது என்ன சாரமே?
நல்லா பாம்மா,
சார் நல்ல பாம்புடா.
நல்ல பாம்பா?
ஆ
படம் இருக்கு இல்லையா? இன்னும்
ஐயோ தெரியலையே. நான் ஆஹா, நல்ல பாம்புனா நான் பின்னாடி படம் இருக்கும்னு நினைச்சேன்.
தெரியலையா? இல்லை இருங்க இரு, கழுத்தில்
படம் எடுக்கும், படம் எடுக்கும்.
இருங்க இருங்க, வரேன் வரேன், அமைதியாக இருங்க.
ஆமா, குட்டியா இருக்கு.
இந்த இருக்குதா?
ஆமாண்ணே,
தள்ளி நில்லுங்க, இருங்க. இரு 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 இரு, ஏன்டா பயப்படுற? இரா, தள்ளி நில்லுங்கக்கா, ஒரு நிமிஷம் தள்ளி நில்லுங்க.
ஆமா.
தள்ளி நில்றா தம்பிங்களா.
இந்த தவளையை கடிக்க ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆ தவளையவா? அவன் ஏற்கனவே காஞ்சி கருவாடா போயிருக்கேன். போட்டு போடும்.
இப்படிதான் வந்துச்சு.
யாரும் கேப் கிடைச்சிடக்கூடாது, வந்துடுவேன். ஏன் சாக்கு எடுத்து வைங்கக்கா.
பாப்பா ஒரு சாக்கு, அரிசி சாக்கு.
இருடா இருடா, ஏன்டா ஒரு செகண்டாக டைம் விட்றா? இடம் சரியில்லாத இடம் இருக்கு. ஆ போடா, அஞ்சு நிமிஷம் உள்ளடா, இருக்க மாட்டேன்.
அரிசி சாக்கு ஒன்று எடுத்துட்டு வா, சின்ன சாக்கு. வீடியோ எடுத்துரு.
ஏன்னா ஒரு மினிட் பிடிக்க. எந்தா வேம்பா பாம்பு பிடிக்க எந்த வேம்பரா?
இல்லை இல்லை இல்லை, கட் பண்ணி வெளியே வந்து எடுத்துட்டீங்களா? இல்லை
ஃப்ளாஷ்.
ஓகே.
பரவாயில்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரெண்டாவது வந்துருச்சு.
டேய் பாம்பு நான் பயப்படுவேன்டா.
ஆ
பாம்பு நான் பயப்படு.
நம்ம கணக்கு இன்னைக்கு ரெண்டு வந்துட்டேன் அடுத்தடுத்து. ஒரு சேம் சைஸ் அப்படியே.
பைப்பில் விட்றாங்க, பைப்பில் ஓடிட்டேன் கொஞ்சம்.
ஆ எங்கக்கா சாக்கு?
இல்லை கட்டுறதுக்கு இதை எடுத்துட்டு வா.
எதுக்கு இந்த பையன் பண்ணிக்கிறா? போ போ. சாப்பிட்ருக்கு உள்ளே போய் வெளியே வரக்கூடாது. ஆக்சுவலாக யார் பார்த்தது ஃபஸ்ட்டு பாம்பை?
அவன்தான்.
வா இங்கே வா. ஆ எப்படி பார்த்த?
எனக்குள்ள இந்த இருந்துச்சு.
சரி,
ஆள் வரவும் அப்படியே அந்த சைடு போய் அப்படியே அந்த செடி ஓரமாகவே போயிடுச்சு.
இந்த சிவரோரமாகவே போச்சு. போயிட்டு நீ அப்படியே அமைதியாக வாட்ச் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
Super super. அதான் அங்கனக்குள்ளே ரெண்டு செங்கல் இருந்ததுனால அதுக்குள்ளே நின்றுக்கிருச்சு.
ம்
கல்லு கில்லு இல்லாமல் ப்ளைனாக இருந்துச்சுன்னா அந்த பக்கம் ட்ராவல் ஆகி போயிடும்
கிளம்பிருக்கோம். இருட்டுக்குள்ளேயும் போயிடுறேன் நானே.
போயிடுவான். அந்த அந்த அதான் அதுக்கான இடம் அந்த ரெண்டு கல் இருந்ததுனால இருந்துட்டேன்.
ம்
கண்டிப்பாக இல்லைன்னா அந்த பக்கம் பின்னாடி கூடி அங்கிட்ட எங்கிட்ட மறந்து.
நான் வேற தண்ணி தரேனே.
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும்.